நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம். ஷியாம், வணக்கம். முதலமைச்சருடைய இந்த நேர்காணலை எப்படி பார்க்கிறீங்க?
வணக்கம்.
இது யாருக்கான செய்தியாக நாம பார்க்கணும்? ஏன்னா காங்கிரசினுடைய தோல்விக்கு பாஜகவினுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கல, எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கல அப்படிங்கிறாரு. குறிப்பா சத்தீஸ்கர், ராஜஸ்தான்ல ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் காங்கிரஸ் தோல்வி அடைந்திருக்கிறது. மத்திய பிரதேசத்துல தான் பாஜக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறதுன்னு கூட முதலமைச்சர் சொல்றார்.
இது இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமான செய்தி தான், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கான செய்தி. முதலமைச்சர் பேட்டியிலே பல புள்ளி விவரங்களையும் கொடுத்திருக்கிறார். காங்கிரசுக்கும் பிஜேபிக்குமான வாக்கு வித்தியாசம் வெறும் 10 லட்சம் தான். அதே போல வந்து சத்தீஸ்கரில் வெறும் 6 லட்சம் தான். மத்திய பிரதேசம் மட்டும்தான் 35 லட்சம் ஓட்டுகள் வந்து அதிகமாக பெற்றிருக்கிறது. இதிலிருந்து anti BJP votes can be channelised, should be channelised என்கிற ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அது எதிரான ஓட்டுகளை காங்கிரஸ் கட்சி ஒருமுனைப்படுத்தி இருந்தால் ஜனதா வெற்றி பெற்றிருக்காது. இது ஒரு அடிப்படை சூத்திரம் தான். பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றாக கூட வேண்டும் என்கிற அடிப்படை சூத்திரம் தான். தேர்தலுக்கு முன்பே வந்து பலரும் வந்து இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். காங்கிரஸ் கட்சி ஆனால் அதில் உரிய கவனம் செலுத்தவில்லை. பிஜேபிக்கு எதிரான வாக்குகளை குறிப்பாக சமாஜ்வாதி பார்ட்டியை ஒருங்கிணைத்திருந்தாலே 2.5% அவர்கள் வாங்கியிருந்தார்கள். இந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை குறைத்திருக்கலாம். ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் அதே நிலைமைதான். எனவே இது எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி காங்கிரசுக்கு எதிராக குறைந்தபட்சம் 350-400 இடங்களில் ஒற்றை வேட்பாளரை நிறுத்த வேண்டும் இந்த உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு பேட்டியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமான செய்தி தான். வெறுமனே காங்கிரஸ் கட்சி என்று நான் இது பார்க்க வேண்டாம். எல்லா கட்சிகளும் வந்து விட்டு கொடுத்து போனால்தான், அனுசரித்து போனால்தான் பிஜேபி என்கிற ஒரு மாபெரும் சக்தியை வீழ்த்த முடியும்.
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த வெற்றி தோல்விகள் ஒரு பெரிய இடையூறாக இருக்காது. ஆனா அதே நேரத்தில் நம்ம அந்த ஆன்டி பிஜேபி ஓட்ஸை சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் இதுல இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தணுங்கிறாரு. அதே இதை தமிழ்நாட்டுக்கு நம்ம பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கா? இங்க இருக்க கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரசுக்கோ அல்லது இடதுசாரிகளோ இன்னும் கூடுதலாக இடம் கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் இந்த செய்தியை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இது அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானதுதான். ஒரு கூட்டணி பாரதிய ஜனதாவுக்கு எதிராக உருவாகி இருக்கிறது. கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரு புரிதலோடு செயல்பட வேண்டும். காரணம் வந்து குறிக்கோள் பாரதிய ஜனதாவை வீழ்த்துவது. அந்த புரிதல் இருந்தால் வெறுமனே சீட்டுகளின் எண்ணிக்கை ஒரு சீட்டு கூடுதல் அல்லது 2 சீட்டு கூடுதல் என்பதற்காக கூட்டணி முறிவு ஏற்படக்கூடாது. ஒரு சங்கேத செய்திதான். தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். நீங்கள் சொல்வது மிகவும் சரிதான். காங்கிரஸ் கட்சியை தனது நிலைமை இதுவே மாநில அரசியலும் ஒன்று இருக்கிறது. அந்த மாநில அரசியலை எந்த மாநில கட்சியும் விட்டுக் கொடுக்க முடியாது. திமுக விட்டுக் கொடுக்க முடியாது, விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே அனைவருக்குமான செய்தி என்னவென்றால், பொது எதிரி யார் என்பதை மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பொது எதிரிக்கு எதிராக நாம் வியூகம் அமைத்திருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் அல்லது வந்து தொகுதி பங்கீட்டில் ஏற்படுகிற குழப்பங்கள் அந்த குறிக்கோளை வந்து தோல்வியடைய செய்துவிடக் கூடாது. இதுதான் வந்து முதலமைச்சர் தனது பேட்டியிலே விடுத்திருக்கிற குறிப்பான செய்தி.
மிக்க நன்றி திரு ஷாம், இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.